அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற புள்ளி என்ன அப்படின்னா, பெரிகார்டியத்துல 9 P9 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட். அதாவது இந்த நடுவிரல் இருக்கு இல்லையா, நம்ம பாம்பு விரல்னு கூட சொல்லுவோம். அந்த பாம்பு விரல்ல இங்க மேல உள்ள இந்த புள்ளி. இப்போ இதை வந்து பாம்பு விரல்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு தெரியுமா? ஏன் இதை பாம்பு விரல் அப்படி சொல்றோம் அப்படின்னா, பாம்போட குணம் என்ன, அது வந்து என்னன்னா சீரும் கோபம் வந்து அதிகமா வரும் அதுக்கு. அப்போ இந்த விரல் வந்து எதுக்காக பாம்பு விரல் அப்படின்னு சொல்றோம் அப்படிங்கும்போது, இது வந்து நெருப்போட ஆதிக்கம் வந்து ரொம்ப அதிகமா உள்ள ஒரு விரலா வந்து இது இருக்கு. நெருப்போட ஆதிக்கம் அப்படிங்கும்போது பாம்போட கோபத்தை வந்து நெருப்பா எடுத்துக்கலாம், அது சீர்ற விஷயத்தை வந்து காற்றா எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து இந்த பெரிகார்டியம் அப்படின்றது வந்து நெருப்பும் காற்றும் கலந்த ஒரு விஷயமா இருக்கும். அதாவது நம்ம ஏற்கனவே இந்த ரெண்டு விரல் பார்த்துருக்கோம். இந்த விரலை வந்து லங்குன்னு பார்த்தோம், இதை வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன் பார்த்தோம். இந்த ரெண்டு விரலும் காற்று அப்படின்னா இங்கிட்ட உள்ள இந்த ரெண்டு விரலும் வந்து நெருப்பா இருக்கும், இந்த நடுவுல உள்ள விரலும் நெருப்பு. அப்போ காற்றையும் நெருப்பையும் சமன்படுத்தக்கூடியதா இந்த நடுவிரல் வந்து நமக்கு வந்து அமைஞ்சிருக்கும். ஓகேவா? இப்ப நம்ம உடம்புல வந்து காற்று நெருப்பு இந்த ரெண்டால செய்யக்கூடிய வேலைகள் என்னென்னவோ அது எல்லா விஷயத்தையும் எது இது பண்ணுது அப்படின்னா பெரிகார்டியம் அப்படின்ற ஒரு விஷயம், அந்த உறுப்பு வந்து நமக்கு வந்து ஒருங்கிணைத்து கொடுக்குது. பெரிகார்டியம் அப்படின்னு சொல்லும் போது அது வந்து நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இருதயத்தினுடைய மேல் உரையா வந்து அது வந்து இருக்கு. இருதயத்தினுடைய மேல் உரை, இருதயத்தோட வேலை என்ன? பிளட்டை வந்து பம்ப் பண்ணி கொடுக்கறது, உடம்பு முழுவதும் வந்து நமக்கு சர்க்குலேட் பண்றது. இந்த விஷயங்கள் வந்து பெரிகார்டியம் பாக்குது அப்படின்னா, சாரி இருதயம் பாக்குது அப்படின்னா, இதனுடைய உரையோட வேலை அப்படின்னு பார்க்கும்போது இப்ப பிளட்டை வந்து நமக்கு பம்ப் பண்ணி கொடுக்கணும். அப்ப வந்து என்ன வேணும்னா நம்ம உடம்பு அதுக்கு வந்து நல்ல அதிக உஷ்ணம் வேணும். அந்த உஷ்ணத்தை வந்து அந்த உஷ்ணம் எப்படின்னா நம்ம உடம்பு முழுசும் உஷ்ணம் இருக்கும். நம்ம உஷ்ணம் இருக்கிறதுனாலதான் நம்ம உயிரோட இருக்கோம் இல்லையா? உயிர் இல்லை அப்படின்னா அந்த உடம்பு எப்படி ஆயிருது அப்படின்னா விரைச்சு போய் ஜில்லுன்னு ஆயிரும். அப்போ அந்த உஷ்ணம் நம்ம உடம்புல இருக்கிற உஷ்ணத்தை இந்த இருதயத்திற்கு தேவையான உஷ்ணமா, அதாவது அது பிளட்டை பம்ப் பண்ணி திரும்ப வந்து பாடியில உள்ள எல்லா ஆர்கன்ஸ்க்கும் கொடுக்கணும். அப்போ அதுக்கு வந்து தேவையான உஷ்ணத்தை வந்து எது வந்து ஒருங்கிணைச்சு கொடுக்குது அப்படின்னா இந்த பெரிகார்டியம் தான் கொடுக்குது. ஏன்னா இப்போ என்ன சொல்லலாம், ஒரு பரவி இருக்கக்கூடிய நெருப்புல வந்து நம்மளால சமைக்க முடியுமா? முடியாது. அந்த நெருப்பு வந்து எப்போ ஒருங்கிணைக்கப்படுதோ அப்பதான் வந்து நம்மளால சமைக்க முடியும். இப்போ அடுப்பு வந்து வச்சுட்டோம்னாலும் காத்து வந்து ரொம்ப வந்து அணைச்சிடாம என்ன பண்ணுவோம்னா மூணு பக்கம் வந்து ஒரு அணை கட்டி வந்து நெருப்பை வந்து கொடுப்போம். அதே நேரத்துல காற்று இல்லாம எல்லா பக்கம் அணைச்சிட்டோம்னாலும் இது வந்து என்ன ஆயிரும்னா நெருப்பு அணைஞ்சிரும். அதே மாதிரி நெருப்பு காற்று இந்த ரெண்டையும் வந்து ஒரு சமமான அளவா வந்து ஒருங்கிணைச்சு வந்து இருதயத்தோட ஃபங்க்ஷனுக்கு கொடுக்கறது வந்து இந்த பெரிகார்டியத்தோட வேலையா இருக்கு.
அப்ப இந்த பெரிகார்டியத்தால என்னென்ன விஷயங்கள்லாம் சரி பண்ணப்படும் அப்படின்னு பார்க்கும்போது நெருப்பு, காற்று, இது ரெண்டையும் கையாளுறது. ரெண்டுக்கும் நமக்கு தேவையானது என்னன்னா நம்ம கேட்கக்கூடிய ஓசை. இந்த ஓசைக்கு வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, இது வந்து நம்ம கேட்குற விஷயத்துல கவனம் செலுத்தணும். அந்த கேட்கக்கூடிய விஷயம் வந்து அந்த ஒலி வந்து என்ன செய்யணும்னா நமக்கு ஒருங்கிணைந்து வரணும். அதாவது அதிக இரைச்சல்லையும் நம்மளால கேட்க முடியாது. அதே மாதிரி சவுண்டே இல்லாத ஒரு இடத்துல மௌனம், அதாவது காதுல வந்து ரொம்ப மந்தத்தன்மை இருக்கு அப்படின்னாலுமே நம்மளால கேட்க முடியாது. இப்ப இது ரெண்டுக்குமே என்ன வேணும் அப்படின்னா நெருப்பும் சமமா இருக்கணும், காற்றும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சம அளவுல இருக்கணும். இந்த விஷயத்தை தான் வந்து நம்ம வந்து இதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆகாய முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெரிகார்டியத்தோட புள்ளி வந்து எங்க இருக்குன்னு பார்த்தோம், இந்த பாம்பு விரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நடு விரல்ல இங்க இந்த மேல் விளிம்புல இந்த இடத்துல இருக்கு. இதை எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம்னா, எல்லாரும் பிளட் ரிப்போர்ட் பார்ப்பாங்கல்ல, பிளட் டெஸ்ட் பார்க்கும்போது இந்த இடத்துல தான் குத்துவாங்க. வேற எந்த விரல்லையும் குத்த மாட்டாங்க, இந்த விரல்ல தான் அந்த நடுவுல குத்துவாங்க. அந்த இடம் தான் வந்து பெரிகார்டியம் 9 அப்படின்ற பாயிண்ட். ஓகேவா? இந்த பாயிண்ட்டையும் நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த காற்று, இந்த காற்றுன்ற இந்த ரெண்டு புள்ளியும் சேர்த்து இப்படி வைக்கும்போது இது என்னன்னா இந்த முத்திரைக்கு பேர் வந்து ஆகாய முத்திரை. ஆகாயம் அப்படின்றது அதாவது அந்த ஆகாயத்துல இருக்கக்கூடிய அந்த காற்றை வந்து ஒருங்கிணைச்சு கொடுக்கும். காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்காவது இருக்கு அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து என்ன செய்யலாம்னா, அதாவது பேசுற விஷயத்த கவனம் இல்லாம கேட்க மாட்டேங்கிறாங்க, இல்ல காதுல மந்தத்தன்மை இருக்கு, இரைச்சல் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறவங்க வந்து இந்த முத்திரையை வந்து ஒரு நாளைக்கு ஒரு 20 நிமிஷம் போல வந்து பிடிக்கலாம். இந்த ரெண்டு பாயிண்ட்டும் லங்கும் பெரிகார்டியமும் சேர்ந்து ஆக்டிவேட் ஆகும்போது வந்து இது வந்து உடனே வந்து இயங்கும். அப்போ இந்த விஷயத்துக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், நமக்கு வந்து நெருப்பு காற்றும் சமமா இருக்கணும் அப்படின்ற விஷயம் வந்து பேசுறது. சில நேரங்கள்ல என்ன ஆகும்னா நமக்கு வந்து ரொம்ப படபடப்பாகி பேச்சு வந்து வராது, பேச்சு திணறும், நாக்கு வந்து உள்ள இழுத்துக்கும். அதிக ஒரு ஷாக் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது அந்த ஷாக் அப்படின்ற விஷயத்துல இருந்து பேச்சு வராம நாக்கு உள்ள இழுத்துக்கிறது அப்படின்னாலோ, இல்ல நாக்கு வறண்டு போய் உள்ள இழுக்குது அப்படின்னாலோ, இந்த இடத்துல என்னன்னா வறண்டு போய் உள்ள இழுக்குதுன்னா நிறைய உஷ்ணம் இருக்கு. அப்ப உஷ்ணம் இருக்கும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா அதிகப்படியான உஷ்ணத்துலையும் நாக்கால பேச முடியாது, பேசுறதுக்கு நாக்கு வந்து சுழலணும். அப்ப அதுக்கு வந்து காற்று வேணும். இந்த ரெண்டு விஷயமும் வந்து நாக்கை உள்ள இழுத்துக்கிட்டு பேச முடியாம யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அந்த நேரத்துல வந்து என்ன பண்ணலாம்னா இந்த முத்திரையை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், பிடிக்கலாம்.
இந்த பாயிண்ட் மெயினா வந்து இந்த பெரிகார்டியம் முட்டு மட்டும் அப்படிங்கும்போது இந்த அதிர்ச்சினால பேசாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? இந்த பெரிகார்டியத்தோட பணியே வந்து நம்ம இருதயத்தை வந்து அதிர்ச்சியில இருந்து காக்கக்கூடிய விஷயத்தையும் அது ரொம்ப செய்யும். அதாவது இருதயம் வந்து சுருங்கி விரியும் போது அது வந்து வேற எங்கேயும் வந்து உரசிடாம இந்த ஃப்ளூயிட், அந்த உறை வந்து பாதுகாக்குது. இந்த உறைக்குள்ள வந்து லிட்டில் ஃப்ளூயிட் வேற இருக்கும். அது வந்து அது சுருங்கி விரியும் போது ஒரு உராய்வு இல்லாம அதை வந்து பாதுகாத்துக்கும். சரியா? அப்போ இது வந்து என்னன்னா, சில பேஷண்ட்ஸ்க்குலாம் சொல்லுவாங்க, கேட்டிருப்போம், நம்ம சினிமாலெல்லாம் பார்த்துருப்போம். என்னன்னா, ரொம்ப அதிர்ச்சியான விஷயத்த சொல்லாதீங்க, அவரோட இருதயம் வந்து ரொம்ப பலகீனமா இருக்கு. அதே மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியான விஷயத்தையும் சொல்லாதீங்க, அவரோட இருதயம் பலகீனமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அதிர்ச்சி அப்புறம் மகிழ்ச்சி, இது ரெண்டுமே வந்து எப்படின்னா ஓவர் எமோஷ்னலா வந்து நம்ம மூளைக்கு வந்து கன்வே ஆகும். அப்போ அதை வந்து தாங்க முடியாம வந்து சில பேருக்கு வந்து அதிர்ச்சினால திடீர்னு அட்டாக் ஏற்படலாம், கார்டியாக் அரெஸ்ட் ஏற்படலாம், ஏதோ ஒன்று இருதயத்தோட ஃபங்க்ஷன்ல வந்து மாறுபாடு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அப்போ அந்த விஷயத்தை சரி பண்றதும் என்னன்னா, இருதயத்தை வந்து இந்த மாதிரி அதிர்ச்சிகள்ல இருந்துலாம் நமக்கு வந்து பாதுகாக்கிறது எது அப்படின்னு கேட்டோம்னா பெரிகார்டியம் தான் வந்து இந்த வேலையவும் செய்யுது. அப்போ அதே வேலையை வந்து இந்த பாயிண்ட் வந்து நமக்கு என்ன செய்யும்னா, இதை வந்து இந்த 5 விரலையும் பார்க்கும்போது இதுதான் வந்து உச்சி விரலா வந்து இருக்கு. இதை வந்து நம்ம இன்னும் எதோட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம மாடியிலலாம் இடி தாங்கி அப்படின்னு ஒரு விஷயத்த வைப்போம். அந்த அதிர்ச்சியை வந்து தாங்கணும் அப்படின்றதுக்காக எப்படி இருக்கும்னா ஒரு ஹைட்ல வந்து நம்ம அந்த இடி தாங்கி வச்சிருப்போம். அதே மாதிரிதான் நமக்கு வந்து இந்த விரல் வந்து ஹைட்டா வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது அந்த அதிர்ச்சிகள்ல இருந்து தாங்கக்கூடியதா. அதே மாதிரி கோபுர கலசம் மாதிரியும் சொல்லலாம். கலசங்களும் அது அதே வேலைகளை தான் பண்ணுது இல்லையா? நமக்கு வெளியே இருந்து வரக்கூடிய பிரபஞ்ச எனர்ஜியை வந்து அப்சர்வ் பண்ணி அந்த கொடிமரம் வழியா வந்து கோவில் கர்ப்பகிரகத்துக்கு வந்து கொடுக்குற வேலையை பார்க்குது. அதே மாதிரிதான் இதுவும் வந்து பிரபஞ்ச ஆற்றலை வந்து உள்ள இழுக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்டதாகவும் வந்து இந்த பெரிகார்டியம் இருக்கும். அதுல மெயினா பெரிகார்டியம் உட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 9 அப்படின்ற பாயிண்ட் வந்து இருக்கும். உட் பாயிண்ட் அப்படிங்கும் போது இது ஆகாய பூதத்தை சார்ந்தது. அதனாலதான் பிரபஞ்ச ஆற்றலை நமக்கு கிரகிச்சு கொடுக்கக்கூடிய பண்பு கொண்டதா இருக்கும் இது. அப்போ அதிர்ச்சியான விஷயங்களுக்கு போடலாம். இருதய பலவீனம் இருக்கு, ரொம்ப படபடப்பா இருக்கு, வேர்த்து வேர்த்து வருது, இந்த விஷயங்களுக்கும் போடலாம். காற்றும் நெருப்பும் இல்லாம கைகளும் காலும் மரத்து போயிருது, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் வந்து இந்த பெரிகார்டியம் அப்படின்ற உட் பாயிண்ட்டை வந்து நம்ம காமிச்சோம் இல்லையா ராடு, அந்த ராட்ல வச்சு ப்ரெஸ் பண்ணலாம். இல்லைன்னா ரிங் வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ரெண்டு பிரச்சனையுமே இருக்கு, நெருப்புலையும் பிரச்சனை இருக்கு, காற்றுலையும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அப்போ இந்த முத்திரையும் யூஸ் பண்ணலாம். எதுக்காக இந்த விரல்ல மட்டும் வந்து ஒரு சுகர் டெஸ்ட் பார்க்குறாங்க, வேற விரல்ல ஏன் பார்க்கறது இல்லை அப்படிங்கும்போது இது வந்து இருதயத்தோட தொடர்புடையது சொன்னோம் இல்லையா? அப்போ இந்த விரல் முடிவுல வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்க வந்து மற்ற விரல்களோட கம்பேர் பண்ணும்போது கேபிலரிஸ், அதாவது இரத்த நுண் குழாய்கள் வந்து இந்த இடத்துல வந்து இந்த விரல்ல அதுவும் எஸ்பெஷலி ரொம்ப அதிகமாவே இருக்கும் மற்ற விரல்களோட கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி நரம்புகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது நரம்போட எண்டிங்ஸ் வந்து நரம்புகள் மூலமா தான் நமக்கு வந்து உணர்வுகள் எல்லாம் நிறைய தூண்டப்படுது. ஸோ நம்ம வந்து எதனாலும் ஒரு வலியை உணர்றோம்னாலும் என்னன்னா நரம்பு மூலமா தான் உணர்றோம். இந்த இடங்கள்ல வந்து இரத்த நுண்குழாய்கள் வந்து அதிகமா இருக்கும்போது நரம்புகள் வந்து இருக்கும். ஆனா மற்ற விரல்களை காட்டிலும் இங்க வந்து நரம்புகள் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும், அதோட எண்டிங்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். அப்படின்றனால இதுல ப்ரிக் பண்ணும்போது நமக்கு வந்து என்னன்னா வலியை வந்து நம்ம ரொம்ப அவ்வளோக்கா வந்து உணர மாட்டோம். இந்த விரல்ல குத்துறதுக்கு பதிலாக வேற எந்த விரல்லையாவது குத்துனா நமக்கு வந்து என்ன செய்யும் அப்படின்னா மிக அதிக அளவுல வலி வந்து இருக்கும். அதே மாதிரி இது வந்து நெருப்பையும் கையாளுது, காற்றையும் கையாளுது. அப்படிங்கும்போது இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம நல்லா வச்சுக்கும் போது மெயினா என்ன விஷயம் சரியாகும் அப்படின்னா உடம்புல வந்து கால்சியம் அப்படின்ற விஷயம் வந்து என்னன்னா கால்சியத்தை தான் வந்து காற்று அப்படின்னு வந்து பார்ப்போம். அந்த கால்சியம் அப்படின்ற பற்றாக்குறையும் வந்து நமக்கு வந்து நீங்கும். கால்சியத்தோட பற்றாக்குறை நீங்கும் போது என்னென்னலாம் பலன் கிடைக்கும் அப்படின்னா எலும்புகள் வந்து பலமடையும். அதே மாதிரி மூட்டுகள்ல வலி இருக்கு, மூட்டெல்லாம் வந்து ஒரு மாதிரி என்னது நடக்கும்போது வந்து உரசுது அப்படின்ற அந்த விஷயங்கள்லாம் வந்து இந்த ரெண்டு புள்ளியும், அதாவது நம்ம பார்த்த லங்கு அப்புறம் பெரிகார்டியம், இந்த ரெண்டு புள்ளியும் சேர்த்து நீங்க ப்ரெஸ் பண்ணும்போது கண்டிப்பா வந்து உங்களோட பெயின்லாம் வந்து நல்லபடியா குறையும். இது வந்து பிரபஞ்ச ஆற்றலை வந்து ரொம்ப உள்ள இழுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. அப்படிங்கும்போது குழந்தைகளுக்கு வந்து ஒரு சத்து பற்றாக்குறை இருக்கு, ரொம்ப வந்து எப்ப பார்த்தாலும் அனிமிக்கா இருக்காங்க, நோய்வாய்ப்படுறாங்க அப்படின்னாலும் அப்பயும் நீங்க வந்து இந்த பாயிண்ட்டை வந்து ப்ரெஸ் பண்ணா அது மூலமா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரெக்கவர் கிடைக்கும். அவங்க மொதல் ஃபுட்டும் எடுத்துக்குவாங்க. மொதல் வந்து ஃபுட்டு இன்டேக் பண்ணணும். இதை வந்து நாங்கள் அக்குபஞ்சர்ல வந்து இந்த பெரிகார்டியத்துக்கு இன்னொன்று என்னவா சொல்லுவோம் அப்படின்னா இரண்டாவது இரைப்பை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம உள்ள சாப்பிட்ற உணவு ஒன்று, இரண்டாவது வந்து ரத்தத்துல இருக்கக்கூடிய உணவுகளை வந்து செரிக்கக்கூடியது. ரத்தமா மாறின விஷயங்களும் தாதுக்களா மாறணும். அந்த தாதுவா மாறுறதுக்கு உண்டான விஷயத்த வந்து இந்த பெரிகார்டியம் வந்து பார்க்கும். அப்போ பசி இல்லை பசி இல்லை பசி இல்லைன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வயிற்றுக்கு வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். இரைப்பையை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு அல்சர் இருக்கு, அப்படி இல்லை சாப்பிட மாட்டேங்கிறான், இல்லை சாப்பிட்டாலும் வந்து செரிக்காம போகுது, இந்த விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பெரும்பாலும் எதை பார்ப்போம் அப்படின்னா இரைப்பையை மட்டுமே பார்த்துட்டு இருப்போம். ஆனால் இந்த பெரிகார்டியத்தையும் சேர்ந்து கையாளும் போது ஒருவேளை அவங்களுக்கு இரண்டாவது இரைப்பையான இந்த பெரிகார்டியத்துல வந்து பிரச்சனை இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பசி இருக்காது. பசி இல்லை அப்படின்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களுக்கு இரைப்பையை சரி பண்ண சேர்த்து இந்த பெரிகார்டியத்தையும் சேர்த்து சரி பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். புரிஞ்சுதுங்களா? அப்போ வந்து இதை வந்து இந்த பெரிகார்டியம் 9 அப்படின்ற இந்த பாயிண்ட்டை எது எதுக்கெல்லாம் போடலாம்? எலும்புகளுடைய வலிமைக்கு போடலாம், பற்களினுடைய வலிமைக்கு போடலாம், மூட்டுகளில் வலி இருந்தாலும் போடலாம், படபடப்பு பரபரப்பு அந்த மாதிரி விஷயங்களுக்கும் போடலாம், கைகள் மரத்து போகுது அப்படின்னாலும் போடலாம், குழந்தைகளுக்கு வந்து சத்து பற்றாக்குறை, இல்லை பெரியவங்களா இருந்தாலும் ஓகே தான், சத்து பற்றாக்குறையா இருக்கா அந்த விஷயங்களுக்கும் போடலாம். ஒரு பிபி பேஷண்ட்டாக இருக்காங்க, அதாவது அதிர்ச்சியான விஷயத்தை தாங்க முடியலங்கும் போது என்ன வரும்னா பிபி தான் வந்து லோவாவோ ஹையாவோ வந்து மாறக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் உள்ளவங்க அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கும் வந்து நம்ம வந்து இதை அப்ளை பண்ணலாம். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இதை பயன்படுத்தி பாருங்க, இதனுடைய பலனை அனுபவிங்க. நன்றி, வணக்கம்.